இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு ஒரு அருமையான மெது வடை பண்ணிக்கலாம். ஆனால் இதில் உளுந்தெல்லாம் கிடையாது. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். நான் வந்து கொஞ்சம் தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். இதை நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு கப்பு அவல், கெட்டி அவல், இலை அவல், அப்புறம் ரோஸ் கலர் அவல், எந்த அவல் இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதில் இந்த சுடு தண்ணியை ஊற்றலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கும்போது உள்ளே இருக்கிற தூசி கருப்பு அதெல்லாமே வந்துடும். அப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடிச்சிட்டு இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டுறலாம். அதுக்குள்ளேயே இதுக்கு ஒரு சட்னி, நம்ம தேங்காய் சட்னி அரைக்க போகிறோம் ஹோட்டல் ஸ்டைலில். வாங்க அது எப்படி அரைக்கிறதுன்னு அதையும் பார்த்துடலாம். மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு காரம் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் இது கம்மியாக தான் இருந்தது. ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் போட்டுக்கலாம். அரை முடி தேங்காய் இதை போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சர்க்கரை, ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. போட்டுக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலை போட்டு இதை எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். நான் அரைச்சாச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்புறமா அதை தாளிக்கலாம். இப்போ இந்த அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்படி நசுக்கினா நல்லா மாவாக இருக்குது பாருங்கள். அதில் மிச்சம் மீதி தண்ணி இருந்தாலும் கூட நல்லா புழிஞ்சு எடுத்துடலாம். இருக்காது, கரெக்டாக இருக்கும் அந்த தண்ணி. இப்போ புழிஞ்சு இதை நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வடைக்கு. யாருமே சொல்ல மாட்டாங்க இது அவலில் செஞ்ச வடைன்னு. இது உளுந்து மாவில் செஞ்ச வடை தான் சொல்லுவாங்க. இது உளுந்து வடை தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா உளுந்து வடை மாதிரியே இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க, நல்லா மையாக பிசைஞ்சிக்கோங்க. இதில் வந்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இதை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்படி நல்லா அழுத்தி கலக்கும்போது தான் அந்த இஞ்சியில் இருக்கிற சாறு, இந்த பச்சை மிளகாய் சாரெல்லாம் அதில் இறங்கும். இந்த கொத்தமல்லியோட வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அழுத்தியே பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து இதில் ஒரு கப்பு அரிசி மாவு போட்டுக்கலாம். சாதாரண அரிசி மாவு தான், கடையில் இருந்ததும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி, இடியாப்ப மாவு எந்த மாவாக இருந்தாலும் பச்சரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தண்ணி பற்றாமல் இருக்குது. இதில் தண்ணி ஊற்றக்கூடாது, ஃபுல் அண்ட் ஃபுல் தயிர் தான் ஊற்றணும்.
இதுக்கு எவ்வளோ தயிர் பிடிக்குமோ அவ்வளோ தயிர் நம்ம ஊற்றணும். நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தயிர் தான் எடுத்துருந்தேன். அதை வச்சு நான் இதுக்கு சரியாக வந்துருச்சு. மேற்கொண்டு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி தயிர் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா, வறண்டு இருக்குது கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. இல்லை இந்த மாவு கொஞ்சம் லூஸாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது அதிகமான அது, அது அதிகமான இது, இந்த மாதிரி கலந்துக்கோங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேறு எந்த பொருளுமே இதில் சேர்க்க போகிறது இல்லை. அது நல்லா கலந்தாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் பதமாக இருக்குது இந்த மாவு. இப்படி தான் இருக்கணும். நீங்கள் உருண்டை பிடிச்சி வடை தட்டுனா அழகாக வரணும். எங்கேயுமே அது வளைஞ்சி நெளிஞ்செல்லாம் இருக்கக்கூடாது. அந்த பதத்தில் தான் நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கணும். இப்போ ரெண்டு கையிலையும் மாவு தண்ணி சரி எண்ணெய் ஊற்றி நல்லா அதை தடவிக்கிட்டு பெரிய உருண்டையாக பிடிச்சி உங்களுக்கு தேவையான உருண்டை பிடிச்சி இந்த வெடிப்பெல்லாம் வராமல் நல்லா உருண்டை பிடிச்சி தட்டிக்கோங்க. வடை மாதிரியே தட்டிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டு எல்லாத்தையுமே தட்டி இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நம்ம பொறுமையாக கூட பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் ஓட்டை போட்டாச்சு. இப்போ இந்த மாவு ஃபுல்லாக நான் இதே மாதிரி வடை தட்டி வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து சட்னி தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் எடுத்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியான டேஸ்டான சட்னி. இப்போ வடை எல்லாத்தையும் போட்டு முடித்தாச்சு. பாருங்கள், டிஷ்யூ பேப்பரில் வச்சுருக்கேன். இப்போது இந்த வடையை எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், எண்ணெய் வந்து ஓரளவுக்கு கொதிச்சிருக்கு. ரொம்ப புகை புகையை கொதிக்க வேண்டாம். லிமிட்டாக அது கொ கொதிச்சிச்சின்னா போதும். அதில் இந்த மாவு செஞ்சுருக்கிறோம் இல்லையா வடை, அந்த வடையை போட்டுக்கலாம். போட்டு இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா எதுவுமே ஆகாது, உடையாது, ஒன்றுமே பண்ணாது. அந்த சட்டியில் ஒட்டாது, எதுவுமே ஆகாது. நம்ம உளுந்த வடையாவது சட்டியில் ஒட்டிக்கும், நம்ம சட்டுன்னு அதை திருப்பும்போது. இது அப்படியே வராது, நல்லாவே வரும்.
இந்த கலர் நல்லா மாறி வரணும் நமக்கு. நல்லா இப்போ பொன் கலரில் வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலரில் வந்தால் போகிறோம். இந்த கலர் வந்தால் போகிறோம்னு நினச்சோம்னா நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் இதை கொஞ்சம் கலர் வரட்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அதை விடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துடுங்க. இதே மாதிரி அடுத்த பேட்சும் போட்டுக்கலாம். பாருங்கள், கலரும் எப்படி இருக்குது, அந்த வடிவமும் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். போட்டு இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், எடுத்தாச்சு. இப்போ நம்ம தட்டில் வச்சு அடுக்கிக்கலாம். சட்னி எடுத்து வச்சுக்கலாம். இந்த இந்த வடையை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உடச்சி இல்லை, கத்தியில் நறுக்கி காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நிஜமாகவே இது வந்து உளுந்து வடைக்கே டஃப் கொடுக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு கப்பு அவல் இருந்தால் செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. போங்க எனக்கு அவல் வடைலாம் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா வேண்டாம் விட்டுருங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த சீக்கிரமாக பண்ணிடலாம். எதுவுமே தேட வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம், மிக்சியில் போட்டு ஆட்டிகிட்டு இருக்க வேண்டாம். உடனே ஒரு வடை செஞ்சு உடனே கொடுத்துடலாம். யாருக்கும் கொடுத்துடலாம், சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கலாம், விருந்தாளிக்கு கொடுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.